அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் நாஞ்சில் கோலப்பன் அவர்களோட இன்று. அண்ணே வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓபிஎஸ் இல்லாத அதிமுக வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா, கருத்து ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். வெற்றி பெறும் சொல்லி 17 பேரும், வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி 80 பேரும், கருத்து ஏதும் இல்லை அப்படின்னு சொல்லி 3% பேரும் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதிமுகவுல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லை அப்படின்னா வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி 80% பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க.
அதாவது நேத்து இந்த இது வந்து ரொம்ப வைரலாவே போயிட்டு இருந்தது. மக்கள் மத்தியிலையும் பரவலாவே வந்து இந்த ஓட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய குரூப்ஸ்ல எல்லாம் ஓடிட்டு இருந்தது. அப்பவுமே நாங்க பார்த்தோம். அப்பவுமே 80-85% மேல அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுக்கு தான் ஆதரவாட்டே இருந்தது. மக்கள் அப்படித்தானுங்க விரும்புறாங்க. அதாவது புரட்சி தலைவி அம்மா காட்டிய ஒரே முகம் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதை மறைக்க முயற்படுவாங்க. அதை மறைச்சா ஒன்றும் மறைக்க முடியாது. மக்கள் மனசுல இருந்து அவரை அழிக்க முடியாதுங்கிறது நேற்று நடந்த ஒரு இதுக்கே ஒரே ஒரு கணிப்புக்கே இந்த மாதிரி இருக்கு. அதை தான் நாங்க பலமுறை எடுத்து சொல்றோம். எல்லாரும் ஒன்றிணைஞ்சாதான் கழகத்தை நம்ம வந்து 2026 ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றோம். எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் அதை கேட்க மாட்டேன்னு சொல்லி அடம்பிடிச்சிட்டு இருக்காரு. நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்ல
மக்கள் தீர்ப்பு அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான். நீதிமன்ற தீர்ப்பு வேணா எடப்பாடி பழனிசாமி கிடைச்சிட்டு இருக்கலாம். இனி கிடைக்கிறக்கூடிய வாய்ப்புகள் குறைவு.
edappadi Palanisami தலைமையை தொண்டர்கள் விரும்பலைங்கிறீங்களா?
100% விரும்பல சார். விரும்பி இருந்தா 2024 ஏதாவது ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அட்லீஸ்ட் 1 2வது ஜெயிச்சிருப்பாரு. இது 7-8 நாடாளுமன்ற தொகுதி டெபாசிட் காலி, 5000 ஓட்டு, 13,000 ஓட்டு, 10,000 ஓட்டுன்னு இப்படி தொகுதிக்கு ஓட்டு வாங்கி வெறும் 8 சட்டமன்ற உறுப்பினர் தான் வெற்றி பெறவே முடிஞ்சது. அப்ப தொண்டர்கள் இல்லைங்கிறது தானே அர்த்தம். தொண்டர்கள் கிடையாது. சும்மா ஒரு நிர்வாகிகளை காசு கொடுத்து வாங்கி நிர்வாகிகளை பேருக்கு வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த நிர்வாகிகளும் இனி நிரந்தரமா இருக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, கட்சி கொடி சின்ன எல்லாமே வந்து நம்மள்ட்ட தான் இருக்கு, நம்ம தான் கட்சி, நம்ம தான் வந்து ஒற்றை தலைமை, விழுகிற வாக்குகள் எல்லாமே வந்து நமக்கான வாக்குகள் தான் இருக்குன்னு சொல்லி தானே அவர் நினைக்கிறாரு.
அது அவரு வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போல, புரட்சி தலைவி அம்மா போல தன்னை மிகைப்படுத்தி காட்டிக்கிடணும், தான் ஒரு பெரிய மாபெரும் தலைவர், ஏன்னா இந்த அதிமுக நான் தான் பெரிய இதுன்னு சொல்லி அவர் தன்னை முன்னிலைப்படுத்துகிறாரு. அந்த முன்னிலைப்படுத்துற அளவுக்கு அவர்கிட்ட ஒண்ணும் இது கிடையாது. செல்வாக்கு இல்லாத மனிதர். நீதிமன்றத்தின் மூலமா இடைக்கால தீர்ப்புகளை பெற்று பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு தீர்மானம் செல்லாது, பொதுக்குழு செல்லும் என்றால் பொதுக்குழு தீர்மானம் செல்லும், இப்படி ஒரு சில இடையூட்டு மனுக்களை வாங்கிட்டு வந்து தான் தான் பொதுச் செயலாளர் தம்பட்டை அடிச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற மனிதரை வந்து மக்கள் ஏற்றுக்கிட மாட்டாங்க. ஏன்னா மக்கள் வந்து தெளிவான தெரியும். தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 2026 வரைக்கும் கழக ஒருங்கிணைப்பாளராக செயலாற்றி வராரு. இதுல எந்த மாற்று கருத்து கிடையாது. இவர் வந்து உங்களுக்கு அந்த ஒருங்கிணைப்பாளரும் பாரு, இணை ஒருங்கிணைப்பாளர்ல இருந்தாரு, இரட்டை குழல் துப்பாக்கி போல செயல்படுவோம்னாரு. உடனே இடைக்கால பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, அப்புறம் பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு. இப்படியே தன்னை தனக்கு தகுந்தாலும் மாட்டி கொண்டுகிட்டே இருக்கிறவரு. இப்ப கூட பாருங்க, நான் பாஜக கூட்டணி வைக்க மாட்டேன், 2026 கிடையாதுன்ட்டாரு. பாஜக அமித்ஷாவை சந்திப்பவர்களா கேட்டா அவங்க கட்சி வேற எங்க கட்சி வேற, நாங்க எந்த கட்சியில போய் நாங்க சேர்றதுக்குன்னு சொல்லி கேட்டாரு. அதாவது நேரத்துக்கு தகுந்தாலும் தன்னை மாற்றிக்கொள்பவர் எடப்பாடி பழனிசாமி. இப்ப இடையில கூட வந்து பாஜகவுடைய ஒட்டு கிடையாது, உறவும் கிடையாது, நாங்க வந்து எந்த கூட்டணியும் இன்னும் 2026 வரைக்கும் நாங்க பாஜக கூட கூட்டணியை வைக்க மாட்டோம்னு சொன்னாரு. அமித்ஷாவை சந்திப்பீர்களான்னு கேட்டா அமித்ஷாவை நாங்க ஏன் சம்மந்தம் போறோம், அவருக்கு அவங்க கட்சி வேற எங்க கட்சி வேறன்னாரு. இப்ப இன்னைக்கு பார்த்தா ஒருத்தர் தனி விமானத்துல இருக்கிற அவர் சார்பான எம்எல்ஏக்களை கூட்டிட்டு டெல்லிக்கு போயிட்டாரு. அடுத்தது இவர் டெல்லி பயணம், அதுக்கு அடுத்தது இன்னொருத்தர் டெல்லி பயணம், இப்படியே மாத்தி மாத்தி எல்லாரும் டெல்லிக்கு ஓடுறாங்க. இதுவும் அவருடைய சுயநலமா இருக்கலாங்கிறது அவங்க கருத்து.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உள்ள வர்றதை வந்து பிஜேபியினர் வந்து விரும்புறாங்களா?
அதாவது நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அண்ணாமலை ஒரு முடிவு எடுக்கிறாரு, அப்புறம் எச் ராஜா வானதி சீனிவாசன்கிறவங்க அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க, பொன் ராதாகிருஷ்ணன் அவங்க ஒரு முடிவு எடுக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் ஒரு முடிவு எடுக்காங்க. அங்கேயே பாஜகலயே ஒரு 4 பிரிவா இருக்குது. நீங்க அதை புரிஞ்சுக்க பாத்துக்கிட்டீங்கன்னா நல்ல தெள்ள தெளிவா தெரியுது. அவங்களுக்குள்ளே ஒரு ஒற்றுமை இல்லாம இருக்கு. மேலிடத்தை எல்லாரும் கையில வச்சுக்கிட்டு அவங்களுக்குள்ளே முதல்ல ஒரு ஒற்றுமை இல்லை. நீங்க அதை பாத்துக்கிட்டீங்கன்னா வானதி சீனிவாசனுக்கு வந்து வெற்றி பெறணும்னா வேலுமணி தேவை, நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறணும்னா அங்க திருநெல்வேலியில இருக்க அதிமுக தேவை. இப்படி ஒரு சூழ்நிலை கைதிகளா தான் இவங்க எல்லாம் பாஜக ஒரு தலைவர்கள் வேடமிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தர் இழுக்கிற இழுப்புக்கு எடப்பாடி உள்ள இழுத்துருவோம், எடப்பாடி நாளைக்கு பணம் செலவு பண்ணிடுவாரு, அதனால நம்ம நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம தொகுதியில நம்ம ஜெயிச்சிடலாம், இப்படிதான் ஒவ்வொரு பாஜக இருக்கிற அந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாரும் தன்னுடைய சுயநலத்தை பார்க்குறாங்க. அண்ணாமலை ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இருக்கிறாரு, அண்ணாமலை ஸ்ட்ரைட்டா இருக்கிறாருன்னா அவர் இறங்கி அடிக்கணும். 2024 ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாதுன்னு சொல்லிட்டேங்க. அவன் பூத்துல சண்டையை போட்டுக்கிட்டு 2021 சேர்ந்து பயணிச்சாங்க. 2024 அடிச்சு பிச்சுக்கிட்டு நீயா நானான்னு போஸ்டர் ஓட்டுறதுல இருந்து எல்லாத்துலயும் சண்டை போடுறான். ஊராட்சியில இருந்து பேரூராட்சியில இருந்து நகராட்சியில இருந்து எல்லாத்துலயும் சண்டை போட்டுட்டு இருக்கான். இன்னைக்கு நீங்க வந்து ஒட்டு கிடையாது உறவு கிடையாதுன்னு சொல்லிட்டு திரும்பி என்ன பண்றீங்க? ஒட்டும் உறவுக்கும் நீங்க அவங்களே கூப்பிட்டு வச்சு கல்யாணம் நடத்துறீங்க. அப்போ கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க அடி போட்டு சண்டை போடணும், மேல் மட்டத்துல இருக்கிறவங்க நீங்க கொஞ்சம் குலாகணும்னா அது ஒரு தவறான அணுகுமுறையா. புரட்சி தலைவி அம்மா காலத்திலும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, அதிமுக என்னைக்குமே நிமிந்து நின்றுதான் சரித்திரமா ஒழிய வளைஞ்சு கொடுத்தது சரித்திரம் கிடையாது.
இப்ப அங்க இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டெல்லியில இருக்க அதிமுக அலுவலகத்தை வந்து கட்டியிருக்காங்க, அதை வந்து திறப்புழா அன்னைக்கு வந்து அவர் போகல, அதனால வந்து இன்னைக்கு அதை வந்து அந்த அலுவலகத்தை பாக்குறதுக்காக போயிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
இவர் பூஜை போட போற இடம் வேற, அதுக்கு ஒரு ஒப்புக்கு பேரு அதிமுக அலுவலகம்ங்கிற ஒரு பேரு, புரிஞ்சுட்டீங்களா? அதனால அது இன்னும் இன்னைக்கு இரவோ இல்லை நாளைக்கோ தெரியும் யார் யார்கிட்ட பூஜை போட போயிருக்காரு, யார் யார்கிட்ட மந்திரிக்க போயிருக்காருங்கிறது நமக்கு தெரியும். அது ஒரு காலங்கள் பதில் சொல்லும். அதாவது அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் வந்து கழக ஒருங்கிணைப்பாளர்களால் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். 2026 வரைக்கும் அவர் தான். அதை மாற்றுறதுக்கு அதிகாரம் எந்த தேர்தல் கமிஷனும் கிடையாது, எந்த நீதிமன்றத்துக்கும் கிடையாது. இது வரைக்கும் நீதிமன்றமும் அதை வந்து பெண்டிங்ல தான் வச்சிருக்கு. எடப்பாடி பழனிசாமியும் அதை பெண்டிங்ல தான் வச்சிருக்காரு. ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகிவிட்டதானா இல்ல, அதை நாங்க காலாவதி ஆக்கி விட்டோம்னு எங்கேயுமே சொல்லல. நீங்க இப்ப கூட உரிமை நீதிமன்றத்துல எடப்பாடி பழனிசாமி இணை ஒருங்கிணைப்பாளராக தான் அவர் வந்து போட்டிருக்காரு ஒழிய அடிமட்ட தொண்டன்னு போடல, இல்லைன்னா பொதுச் செயலாளர் எங்கேயுமே போடல. அவர் வந்து இணை ஒருங்கிணைப்பாளரை தான் தன்னுடைய பதவியை குறிப்பிட்டு போட்டிருக்காரு. அப்போ இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகவில்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் பதவியில இருக்கிற அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு கையில தான் இந்த இரட்டை இலை சின்னமும் கட்சியும் வரணும். இதுதான் வந்து அந்த பொதுச் செயலாளருக்கு உள்ள அங்கீகாரம். 2026 டிசம்பருக்கு பிறகு நீங்க தேர்தல் வச்சு அதுக்கு பிறகு முடிவு எடுத்துவிட வேண்டும். இதுக்கு இடையில பாஜக வந்து கேட்டுக்கொண்டதன் பேர்ல எடப்பாடி பழனிசாமி கோடி கோடியா கொட்டி ஈரோடு கிழக்கு தொகுதியை வெற்றி பெற வச்சிருவாருன்னு சொல்லி அண்ணாமலை நம்பினதுனால விட்டு கொடுத்தாரு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அதுக்கு பிறகு 2024லயும் அண்ணன் ரெட்டையில சின்ன நம்ம வந்து இப்ப போய் நம்ம முடக்கவோ பிரச்சனை பண்ணவோ செஞ்சா பாஜகவுக்கு பாதிப்பு வந்துருமே நினைச்சதுனால அண்ணன் அதை பொறுப்படுத்து அமைதி காத்து தான் ஒருத்தர் சுயேட்சை சின்னத்துல நின்னாரு. நிக்காம இருந்தாலும் தவறுன்னு சொல்லி சுயேட்சை சின்னத்துக்கு தொண்டர்களுக்காக நின்னாரு. ஏன்னா 4 பேர் தான் ஒரு பின்னாடி நிக்காங்க, வேற ஆள் இல்லைன்னு சொன்னதுனால தன்னிட்ட இருக்க மக்கள் பலத்தை காட்டுறதுக்காக சுயேட்சையா நின்னார். பாஜக கூட பாஜக சின்னத்தை பிடிச்ச பாஜக கொடியை பிடிச்சிட்டு அவர் நிக்கல. அவரு தன்னை புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய முகத்தையும் புரட்சி தலைவருடைய முகத்தையும் காட்டி தன் முகத்தையும் காட்டி தான் அங்க நின்று 3.5 லட்சம் ஓட்டு வாங்கினாரு. நல்லா புரிஞ்சிருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு சக்திக்குள்ள எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழந்து போறாரு. அப்போ இதுக்கு பிறகு பாஜக முடிவெடுக்கணும். பாஜக முடிவெடுக்கணும். என்ன முடிவெடுக்கணும்னா, மக்கள் சக்தி பெற்றவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் 2026 தேர்தலா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில கூட்டணி அமைச்சு தமிழக முதல்வராக அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை முன்னிறுத்தி பாஜக செயல்படுமே ஆனால் 2026 மாபெரும் வெற்றி பெறும். அதுதான் உண்மை.
எடப்பாடி பழனிசாமி குரூப் அதான் சொல்றாங்க, ராமநாதபுரத்துல வந்து இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே வந்து ஓபிஎஸ் வந்து நின்றுட்டாரு அப்படிங்கிறாரு.
சார் நீங்க அவர் பின்னாடி 4 பேர் தானே சார் இருக்கீங்க. அப்ப அவரோட பலத்தை நிரூபிக்கணுமே. நீதிமன்றம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா வர்ற மாதிரி இடையூட்டு மனுக்களை போட்டு போட்டு பொதுக்குழு செல்லும், பொதுக்குழு தீர்மானம் செல்லு, நான் தான் நீதிமன்றத்தின் மூலமா வாங்கிட்டேன், நான் தான் நீதிமன்றம் மூலமா வாங்கிட்டேன்னு சொல்லி கொக்கரிச்சுங்க. அவர் மக்கள் தீர்ப்பை மகேஸ்வரன் தீர்ப்புன்னு மக்கள் புரட்சி தலைவர் காட்டிய வழியில போய் அவர் மக்களை சந்திச்சாரு, வெற்றி பெற்றாரு. எடப்பாடி பழனிசாமி சேலத்தை விட்டுட்டு ஒரு நாடாளுமன்ற தொகுதியில நின்று தன் முகத்தை காட்டி ஓட்டு வாங்கி பார்க்க வேண்டியதானே.
அப்ப அவன் எடப்பாடி பழனிசாமி குரூப் அதெல்லாம் பேசுற மாதிரி இல்ல. அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தை ஏத்து நின்றுட்டாரு, அதனால நாங்க அவரை சேர்க்க மாட்டோம்.
அவர் அப்படிதான் சார். எடப்பாடி பழனிசாமி எப்படின்னா போகாத ஊருக்கு வழி தருவாரு, இல்லாத பொய்யே திரும்பி திரும்பி பேசி தன்னை வந்து இது அவர் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த ஒரு மாமனிதர். வெறும் பொய்யன் பொய்யன் பழனிசாமின்னு கூட சொல்லலாம். அவர் வாயிலிருந்து எந்த வார்த்தையுமே உண்மையான வார்த்தைகளை வந்ததே கிடையாது. புரட்டு புரட்டு அதான் புரட்டு புரட்டி பேசுறதா, பொய்யும் புரட்டும் மாத்தி மாத்தி பேசுறதா எடப்பாடி பழனிசாமியோட ஒரு ஒரு தார்மீக உரிமையாகி போச்சு. அது அவருடைய அவர் வார்த்தையே வந்து அந்த பொய்யும் புரட்டும் தான் அவர் கலந்திருக்காரு. அவர் வந்து எதுவுமே, அவர் முதலமைச்சரா வரும்போதும் குறுக்கு வழியில வந்தவர். அவர் பதவி முதல் அமைச்சர் பதவி வாங்குறதுக்கும் குறுக்கு வழியை தேடி ஆனா அவர் ஆனா ராவணன் அண்ணா அவங்க காலில் எல்லாம் உளுந்து, கையில உளுந்து, சின்னம்மா காலில் அவங்க சசிகலா அம்மா காலில் எல்லாம் உளுந்து எடுத்து அதுக்கு பிறகுதான் அவர் வந்து அமைச்சர் பதவியே வாங்கினாரு. திரும்பி அங்க வந்து எப்படியெல்லாம் கல்லா கட்டினாரு, என்னென்ன பண்ணினாரு எல்லாமே தெரியும். அந்த நெடுஞ்சாலை அவர் எந்த தன்மை உழைப்பால் உயர்ந்த மனிதர் என்று சொல்லிக் கூடக்கூடிய மனிதர் அல்ல. அதுக்கு பிறகு அவர் வந்து சொல்லி கொடுவாரு, என்ன நம்பி கெட்டவர் இதுவரை இல்லைங்கிற வசனத்தை புரட்சி தலைவர் வசனத்தை எடுத்து அவர் மேற்கோள் காட்டிவிடாரு. அதை பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு. எம்ஜிஆர் போல ஒரு தொப்பியை போட்டீங்க, எம்ஜிஆர் போல கண்ணாடியை போட்டீங்க, எம்ஜிஆரோட வசனத்தை சொல்றதுக்கு தகுதி இருக்கா? தகுதி தராதரம் இருக்கா எடப்பாடி பழனிசாமி அவர்களே? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாடோடி மன்னன்ல சொன்னார்னா அவர் செஞ்சு காட்டியவர். நீ எத்தனை பேர் வாழ்க்கையை அழித்தவர், நீ உன்னை நம்பி வந்தவங்கள அத்தனை பேர் வாழ்க்கையை அழித்தவர் ஒரே ஆளுனா நம்பிக்கை துரோகி பழனிசாமி.
இல்ல, அப்ப முந்தா நாள் செய்தியாளர் சந்திப்புல கூட செய்தியாளர் வந்து கேக்குறாங்க, ஓபிஎஸ் சசிகலா அவர்களை வந்து கட்சியில சேர்க்கறதுக்கு எண்ணம் இருக்கா அப்படின்னா, அந்த மாதிரி எண்ணம்லாம் எங்களுக்கு தற்போது வரை எதுவுமே கிடையாது அப்படிங்கிற.
அதான் அவர் பெரிய தப்பு செஞ்சு வச்சிருக்காரு சார். அவர் செஞ்ச தப்பு கூடிய சீக்கிரத்தில் உடைக்கப்படும். உடைக்கும் போது எடப்பாடி பழனிசாமி தொண்டர்களாலையும் மக்களாலையும் துரத்தி துரத்தி விரட்டி அடிக்கப்படுவார். அதான் உண்மை. நீங்க வந்து இந்த கட்சிக்கு இந்த கழகத்துக்கு மாபெரும் துரோகம் பண்ணி வச்சிருக்காரு. துரோகம் பண்ணி வச்சுக்கிட்டு நல்லவர் போல் வேடதாரியா செயல்பட்டு இருக்காரு. அதனால அவர் வந்து கொடநாடு வழக்கிலையும் பிரச்சனையில பண்ண மாட்டாங்க. நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா தமிழக அரசு கொடநாடு வழக்கிலையும் அவர் மேல கை வைக்காது. 4500 கோடி ஊழல் சொன்னாங்க, அதுலயும் என்னங்கிறதே தெரியாது. அவரு முதலமைச்சரா இருக்கும்போது நம்ம அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் அனுதினமும் கவர்னரை போய் பார்த்து பார்த்து மனுவா கொடுத்தாரு. இப்ப அந்த மனுக்கு எங்கதான் முடிவு இருக்குன்னே தெரியல. ஊருக்கு ஊரு பெட்டி வச்சு எல்லா பெட்டி சாவியும் போட்டு போட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை பத்தி எல்லா மக்கள்டையும் கேட்டாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி தொட்டு கூட பார்க்க முடியல. ஏன்னு தெரியல. எந்த தியாகம் அவருக்கு கண்ணுல மறைச்சிட்டு நிக்குது.
ஒரு திரு ஸ்டாலின் அவர்கள் எந்த தியாகம் பண்ணி கொடுத்தாரு எடப்பாடி பழனிசாமி, அதனால அவருக்கு கண்ணுல மறைக்குதோங்கிறது ஒரு ஐயப்பாடா இருக்கு தமிழக மக்களுக்கு. நாங்களே அதை சொல்றோம். அது போல மாநில மத்திய அரசை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களும் இது வந்து கை வைக்க மாட்டாங்க. 8 பேருக்கு மேல இடி வழக்கு வந்தது. ஆர்கே நகர்ல கோடி கோடியா பணத்தை மாத்துனாங்க. கூவத்தூர்ல இதே அண்ணாமலை அவர்களே சொன்னாரு, கூவத்தூர்ல எத்தனை பேருக்கு தங்கம் கொடுத்தீங்க, எத்தனை பேருக்கு என்ன நடத்துனீங்க, என்ன செஞ்சீங்கிறது எல்லாம் அம்பலத்துக்கு வந்து விடும் பழனிசாமின்னு சொன்னாரு. தற்குறின்னு சொல்லும் போது கூவத்தூர்ல முட்டி போட்டு முதல்வர் இல்லைன்னு சொன்னவரு. ஏங்க இவ்வளவு தூரம் செஞ்சத ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் இந்த வரைக்கும் ஏன் வெளிச்சத்துக்கு கொண்டு வரல? அன்னைக்கு அவங்க ஆட்சி இருந்து சார், அன்னைக்கு கூட்டணி கட்சியோட இருந்தாங்க. இன்னைக்கு அவங்க ஆட்சி இல்ல, எதிர்த்து தானே நிக்கிறாரு. நீங்க மத்திய மாநில அரசுகள் நீங்க வந்து ஒரு குற்றவாளியை கொண்டு வரலாம்ல. இவர் குற்றம் செஞ்சாரு, இவர் காசு கொடுத்து தங்கம் கொடுத்து தான் முதலமைச்சருக்கு வந்தாரு, ஏன் அம்பலப்படுத்த மாட்டேங்கிறீங்க? ஏன் இத்தனை கோடி அடிச்சிருக்காங்க? கிரிப்டோ கரன்சியில போனவங்க, கிரிப்டோ கரன்சியை வாங்கினவங்க, இத்தனை கோடி ஹெலிகாப்டர் வாங்கினவங்க, அத்தனை பேரையும் நீங்க தானே பட்டியல் போட்டு காட்டுனீங்க. அத்தனை பேர் வீட்டுல ஈடி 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 ஈடின்னு போனீங்களே. இன்னைக்கு ஒரே ஒரு செந்தில் பாலாஜி சாராய அமைச்சர் அவரு இவருன்னு சொல்லிக்கிட்டு அவரை மட்டுமே நோண்டிட்டு இருக்கீங்களே. ஏன் இந்த பக்கத்துல யாருமே இல்லையா?
இல்ல எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்குமான ஒரு உறவு எப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருந்தாதான் நமக்கு நல்லதுன்னு சொல்லி திமுக நினைக்கிறாங்க. நம்மளும் இப்படியே இருந்துருவோம், திமுக நம்ம மேல கை வச்சான்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பயந்துட்டு இருக்காரு போல.
உண்மை. சுயநலத்துக்காக, தன்னுடைய கட்சியோட சுயநலத்துக்காக மக்களினுடைய வரி பணத்தை சாப்பிட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதுணை போகுவாரு திரு ஸ்டாலின் அவர்கள். அதே போலதான் மேல்மட்டத்துல இருக்க மத்திய அரசும் இவங்களுக்கு மேல எந்த நடவடிக்கை எடுக்காம வேலுமணி வீட்டு இல்ல திருமணத்துல போய் மொத்த பாஜகவும் போய் சேர்ந்து நிக்குதுன்னா நீங்களும் அந்த கொள்ள கூட்டத்துல ஒருத்தரா தான் செயல்படுறீங்கிறது மக்களுடைய கணிப்பு.
அப்ப திமுக என்ன நினைக்கிறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி என்னன்னு கேட்கிறாரு, அதை பூரா செஞ்சு கொடுத்துருவோம், அப்படி செஞ்சு கொடுத்தோம்னா 2026 வந்து திரும்பவும் நம்மளே வந்து முதலமைச்சரா வந்துன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் நினைக்கிறாரு.
பிரிஞ்சு சார், பிரிஞ்சு இருந்தா தானே சார் திமுக செயல்படும். இது இன்றைய வரலாறு இல்ல, அன்றைய வரலாறு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜாஜேன்னு பிரிஞ்சிருக்கும் போதுதான் திமுக வந்தது. இப்பவும் பிளவுபட்ட நிலையில ஆட்சிக்கு வந்திருக்கு திமுக. அதனால திமுக தன்னை வந்து ஆட்சி செய்கிறதுக்கு என்ன பக்கப்படுத்தணுமோ அதை செய்வாங்க. அது அவங்க கட்சி, நல்லா புரிஞ்சிருங்க. அதுல அவங்களுடைய சாணக்கியத்தனமோ சகுனித்தனமோ எது வேணாலும் நம்ம சொல்லிடலாம். ஆனா புத்தி உள்ள பழனிசாமிக்கு அறிவு இல்லையே. நான் தான் முதல்வராக இருந்தோமே 4 ஆண்டு காலம் இந்த ஆட்சி இருந்ததுனால தானே நம்ம வந்து முதல்வரானோம்.
இல்ல அவர்
இந்த ஆட்சிக்கு இந்த கட்சியை நம்பி எத்தனையோ கோடி தொண்டர்கள் இருக்காங்களே, இதை உருவாக்கிய தலைவர்கள் வந்து ஏழை மக்களுக்காக உருவாக்கியவர். இதை நம்ம பாழ்படுத்திடக்கூடாது, அழிச்சிடக்கூடாது. 10 தோல்வியாகி 11 தோல்வியாகி புறமுதுகு காட்டி ஓடிட்டோம். இது நமக்கு இந்த கட்சி நமக்கு தலைவர்களுக்கு தகுதி இல்லை. தார்மீகமாக ஒரு ஒதுங்கிக்கிட்டு வழி விட்டு கொடுக்கணுமா? நான் ஒளிவ மாட்டேன், திருமதி சசிகலா அம்மாவை சேர்க்க மாட்டேன், அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை சேர்க்க மாட்டேன், டிடிவி அவர்களோட நான் இணைய மாட்டேன்னு சொன்னா ஏற்கனவே 2001 படுதோல்வி, 66 சட்டமன்றம் தான் வெற்றி பெற முடிஞ்சது. 2024 நீ 8 சட்டமன்ற தொகுதி தான் ஏன் ஜெயிச்சிருக்க? கொஞ்சமா தன்னை சுய பரிசோதனை செஞ்சு பாரு.
அவர் வந்து தார்மீகமா வந்து விலகுறதுக்கு முடியாதுல்ல. அவர் பொதுச் செயலாளர் வர்றதுக்கு ஏகப்பட்ட காசு பணம் எல்லாமே செலவு பண்ணியிருக்காரு. எல்லாம்
எங்க இருந்து சார் வந்தாரு? என்ன வானத்தில இருந்து வந்தாரா, இல்ல மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டாரா, இல்ல தொண்டர்கள் இவருக்காக காத்து கிடந்த அனுதினமும் வாங்கின காசு கொடுத்து தொண்டர்கள் கூட்டத்தை கூட்டி தன்னை பிரபலப்படுத்தினவர் தானே. அதனால இவர் என்ன புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இல்ல புரட்சி தலைவி அம்மா அவர்களா? அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு கூட ஒரு கோயிலுக்கு போனாருன்னா அங்க இருக்கிற கூட்டம் வருது சார். இவரை பார்த்துக்கிட்டு தள்ளி போறாங்க மக்களே. யாராவது ஒருத்தர் போய் பக்கத்துல போய் போட்டோ எடுக்க போறாங்கன்னா சேலத்துக்காரனை தள்ளி வேற எவரும் எடுக்க மாட்டாங்க. நீங்க வர சொல்லுங்க பாப்போம். எடப்பாடி பழனிசாமி சும்மா போய் ஒரு கோயிலை சுத்தி பார்க்க சொல்லுங்க, இல்லைன்னா ஒரு பொது இடத்துக்கு வர சொல்லுங்க. எத்தனை பேர் அவர் கூட போய் நின்று போட்டோ எடுக்கிறான்னு பார்க்க சொல்லுங்க.
இப்ப எடப்பாடி
ஆனா அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அப்படி போக சொன்னா அவ்வளவு தாய் குலங்களுமே பக்கத்துல போய் நின்று எடுக்கிறாங்க. அதுதான் சார் ஒரு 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 வேல்யூபிள் ஃபேஸ்.
2026 சட்டசபை பொது தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முகத்தோடு இரட்டை இலை சின்னத்தோடு களம் கண்டீங்கன்னா கண்டிப்பா அம்மாவினுடைய ஆட்சி அமையும். அதுதான் மக்களுடைய எண்ணமாவும் இருக்குது. அப்படியா?
100% மீண்டும் அதிமுக ஆட்சி அரியணைக்கு வர வேண்டும் என்றால் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் முகம் அங்கு தெரிய வேண்டும். அந்த முகத்தை பார்த்தாதான் ஓட்டு கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி முகத்தை முன்னிலைப்படுத்தினா மீண்டும் 234 தொகுதியும் டெபாசிட் காலியாகிவிடும். இதுதான் இன்னைக்கு இருக்கிற கள நிலவரம். இதை வந்து பாஜகவும் புரிஞ்சுக்கணும். நாங்க பாஜக கூட தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம், குறை சொல்லல. ஆனா உங்க கூட இணைஞ்சு பயணிக்கிறோம். ஆனா நம்பி இருக்கிற ஆட்களுக்கு துரோகம் பண்ணாதீங்கன்னு நாங்க சொல்றோம். உங்களை வசப்பாடியவன் உங்களை வந்து 2024 பாரத பிரதமர் மோடி வரணுங்கிறதுக்காக நாங்க உழைச்சோம். நீங்க இன்னைக்கு 18% ஓட்டு வாங்கியிருக்கீங்கன்னா அதுல அதிமுகவுடைய தொண்டர்களுடைய ஓட்டு அதுல இருக்கு. நீங்க அதை நல்லா புரிஞ்சுடணும். பாஜக கட்சியினருக்கு நான் சொல்றேன், இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு 4%, 5%, 8% வரைக்கும் தான் வந்திருக்கணும். நானே ரெட்டை இலை சின்னத்தை தாண்டி வேற எந்த இதுக்கும் ஓட்டு போடாதவன் ரெட்டை இலை சிம்பிள் இருக்கும் போது தாமரை சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன். என்ன போல எத்தனை லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஓட்டு போட்டிருப்பான். அதை நீங்க கணக்குல எடுத்துக்கிட்டு 18% ஓட்டு வந்துருச்சுன்னு சொல்லி நீங்க மீண்டும் எடப்பாடிய கால்குலேஷன் போட்டீங்கன்னா நீங்க போடுற கணக்கு தப்பு கணக்குல போய் மாட்டிக்கிடும். திரு அண்ணாமலை அவர்களே, நீங்க எடுக்கிற முடிவு துணிஞ்சு எடுங்க. அண்ணா எடப்பாடிங்கிற பழனிசாமி தற்கொலை சொல்லி தூக்கி எறிஞ்சது போல தூக்கி எறிங்க. எடப்பாடியை தூக்கி எறிஞ்சாதான் நாளைய வளர்ச்சி பாஜகவுக்கும் உண்டு, அவரோட இணைஞ்சிருக்கிற எல்லாருக்கும் உண்டு. இதை தான் நான் சொல்ல வரேன். அண்ணனை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மரியாதை கொடுக்கிறவரு, நாங்க மரியாதை கொடுக்கிறோம், இன்னைக்கும் கொடுக்கிறோம். ஆனா நீங்க முறைப்படி தேர்தல் கமிஷன் மூலமா என்ன நீதி நேர்மையோட வரணுமோ அந்த தீர்ப்பை வர வைங்க.
தமிழ்நாட்டு மக்கள் உங்களை நம்புறாங்க. நீதி நேர்மை நியாயம் வேணும்னா அண்ணாமலை துணிஞ்சு செயல்படணும். அமித்ஷா அவர்களும் சரி, மோடி அவர்களும் சரி, இதை ஒரு எடுத்து அவங்களுடைய பார்வைக்கு போய் மற்றவங்களை எல்லாம் புறந்தள்ளணும். இதுதான் நாங்க வந்து அதிமுக தொண்டர்களாகவும் தமிழ்நாட்டு மக்களின் கோரிக்கையாக நான் வைக்கிறேன்.
இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் வந்தது மாதிரி தானே தெரியுது. இங்க ஓபிஎஸ் தலைமையில வந்து 2026 தேர்தலில் சந்திச்சிருவாங்களோ என்னங்கிற ஒரு பயத்துலதான் டெல்லிக்கு அவசர அவசரமா போயிருக்காரோ, நம்மளை கைவிட்டுருவாங்களோ அப்படின்னு.
ஆமாங்க, இன்னைக்கு நீங்க வந்து இன்னைக்கு ரெட்டையில சிம்பிள் தேர்தல் கமிஷன் மூலமா அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு வந்துட்டா கட்சி ஒருங்கிணைஞ்சிரு சார். எடப்பாடி, முனுசாமி, ஜெயக்குமார் இப்படி ஒரு 4-5 பேர் தான். ஜெயக்குமார் கூட ஓடி வந்துடுவாரு, ரெட்டையில இங்க இருக்கு நான் வந்துட்டேன்னு வந்துடுவாரு. இந்த எடப்பாடி, முனுசாமி இந்த மாதிரி 1-2 டிக்கெட்டு தான் வெளியில போவாங்கன்னு வைங்களா. பாக்கி எல்லாருமே தளவாய் சுந்தரமா இருக்கட்டும் எல்லாருமே வந்துருவாங்க. செங்கோட்டையனா இருக்கட்டும் கட்சி. அப்போ அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள்ட்ட சின்னமும் கொடியும் கொடுத்தால் கட்சி ஒன்றுபடுங்கிறத மட்டும்தான் நான் பாரத பிரதமர் மோடியா இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி அண்ணாமலையா இருக்கட்டும், நீங்க தெரிஞ்சிருக்க இன்னைக்கு தமிழ்நாட்டுல மக்கள் வேல்யூவான ஒரே முகம் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அவர்களுடைய தலைமையில நீங்க கூட்டணி அமைங்க. இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து நம்பிக்கை நன்றிங்கண்ணா.
வணக்கம். நேர்மையின் குரல் வாசகர்களுக்கு.
வணக்கம்.